நீ முறைச்சா நான் பயந்துருவேனா? உன் முறையெடுக்கல எங்க கிங்ஸ் என்ன பயப்படுவான்? நானும் பயப்பட மாட்டேன். காப்பாத்தி விட்டுருக்கேன். உன்னாலே இப்ப அவனும் வர முடியாம போச்சு. சமாளி பாப்பா.
வந்துட்டேன் மாமா.
உன் கண்ணு தத்துற வரைக்கும் பாரு, எல்லாமே நம்ம கோட்டை, நம்ம ராஜ்யம், நம்ம கொடி தான் பறக்கும். இங்க எல்லாமே கிங்ஸின் கொடி தான் பறக்கும். இங்க வீசுற காத்து கூட கிங்ஸின் பேரதான் சொல்லும்.
அப்படின்னா இனிமேல் இது ஏன் கோட்டைன்னு சொல்றீங்க?
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஓ கோட்டையா? அவன் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டானே.
அப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கட்டுனீங்க?
நீ தெரிஞ்சுக்கணுமே எங்க காட்டுன. நீ உனக்கு பங்கு போடுற.
நான் இது எனக்குள்ள சேரன்னு நினைச்சேன்.
ரொம்ப தான் ஆசை.
நாங்க பெரிய பெரிய ரவுடி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். சின்ன பையன் உனக்கு இங்க என்ன வேலை?
சின்ன பையனா?
அதான் நாங்க பெரிய பெரிய தாத்தாக்கள் பேசிட்டு இருக்கோம்ல, ஊர்ல சின்ன பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
அண்ணன். சரி சரி, விடு விடு. இரு, ஓ செல்லமாவா இருக்கு உனக்கு. ரொம்ப தான் ஆசை. அதெல்லாம் எங்க கிங்ஸ் விட்டு கொடுக்க மாட்டான்.
அத பெரிய பெரிய தாதாக்கள் நாங்க பேசி தீர்த்துக்கிடுவோம். யாருக்கு என்ன ஏரியான்னு நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன பையனா ஓரமா நிக்கணும், புரியுதா? என்ன பெரிய தாதா, நான் சொல்றது சரிதானே?
கீதாதா சொன்னா சரியாதான் இருக்கும். அண்ணன் அவனும் செல்ல பையன் தான். என்ன பண்ண, இது அதை விட செல்லமா போச்சுது. சரிம்மா, நீங்க லீதா அங்க வாங்க, அங்க வாங்க.
சொல்லிவிட்டேன், நாங்க பெரிய ஆட்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், ஊடையில ஓடி வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, நீங்க கோவப்படாதீங்க. நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
சொல்லிவிட்டேன், ரொம்ப தான்.
ஐயோ கோவப்படுற அழகு பாரு. செல்லம், நீங்க வாங்க, இங்க வாங்க. எங்க அண்ணன் ரொம்ப செல்லம் கொடுக்கான். அத்தை இவ யாருன்னு தெரியுதுக்கு முன்னாடி இவ்வளவு செல்லம். இவ மட்டும் இன்னும் அத்தை பொண்ணுன்னு தெரிஞ்சதுன்னா எங்க அண்ணன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிடுவானே.
வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
தங்கப்புல நீ இங்க வா, அவங்கிட்ட வம்பு தள்ள போதும். டேய் பிள்ளைகிட்ட வம்புலுக்காத. இவ்வளவு நம்ம ரத்தம் தான் அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா இப்ப காட்டின அத்தனை ஏரியாவையும் இவளுக்கு எழுதி கொடுத்துருவான்.
வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்து விட்டு உயிரில் கலந்தாய் என் உயிரே.
நீங்க இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க. எப்பவும் வரப்பாவே நிக்கல எனத்துக்கு.
தாதான்னா அப்படித்தான்.
அது தாதா தானே அப்படி இருக்கணும், நீங்க எதுக்கு அப்படி இருக்கிய அப்படின்னு எங்க அண்ணன் கேக்குறாரு. அவங்க பெரிய லீதா தான். நீ என்னடா அவங்க பச்சை புள்ள பாக்குற மாதிரி பாக்க. அவங்க பச்சை புள்ளையா? பச்சை புள்ளையில இல்லாம
இல்ல, நான் லீதாதான்.
கேட்டியா? அவங்க பச்சை புள்ள எல்லாம் இல்ல, லீதா தான்.
அப்படி சொல்லுங்க மாமா.
அது நான் சொல்லிட்டேம்மா. சரி வாங்க, நம்ம ஏரியாவெல்லாம் பார்க்கலாம்.
சரிங்க மாமா.
ஏய்,
குரங்கு.
இவங்க ரெண்டுத்துக்கு சண்டை தீர்க்க முடியாது போலுக்க. தங்கப்பிள்ள வா, ஜீப்ல ஏறு. நம்ம ஒரு சைட் போட்டு இருக்கு, அந்த சைட்ல பாத்துட்டு வேலை எல்லாம் எப்படி நடக்குன்னு பாத்துட்டு வரலாம். வா அண்ணே, நான் வரணுமா? இப்போ ஜீப்புக்கு பின்னாடி வா, அங்க கிங்ஸ்டன் வர சொல்லி. அடிச்சா லக்கி பிரைஸ். நடக்கட்டும் நடக்கட்டும். சரி வாமா, வா ஜீப்ல ஏறு.
சரிங்க மாமா.
பார்த்து வரணும்னு வா.
பாப்பா நீ இதை பத்திரமா நில்லு, அங்க சைட்ல வேலை நடக்கிற மட்டும் பார்த்து வந்துடு. அங்கெல்லாம் வர வேண்டானே, ஆணி கீனி கிடக்கும்.
நானும் வருவேன்.
வேண்டாம், அங்க ஆணி பழகெல்லாம் கிடக்கும், காலையில குத்திரக்கூடாது இல்ல. நான் வேலை நடக்கிற மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நானும் வாரேன் மாமா.
சரி வா, கையை பிடிச்சிக்க. இருக்குது பாரு பொம்மை மாதிரி. வா. சைட்ல வேலை பார்க்க இன்ஜினியர்ஸ் தேவை. அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு இன்டர்வியூ 3 மணிக்கு. தங்கச்சி மாப்பிளைய வச்சு இன்டர்வியூ முடிச்சிரு. என்னால இன்டர்வியூ எடுக்க முடியாது. தங்கச்சி மாப்பிள்ள சொல்லி விட்டாரு, அவரே அவரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துருவாரா, உங்க டிபார்ட்மெண்ட் பத்தி அவருக்கு தெரியாது, அத்தானே சொல்லி எடுக்க சொல்லிருங்கன்னு சொன்னாரு. சரி, அதுக்கு எப்படியும் 2-3 பேர் தேவைப்படும். சரி நான் பாத்துக்கிறேன். ஆ சரிங்கண்ணே. சரி நானும் பாப்பால சைட் வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரிங்கண்ணே. சரி பாப்பா வா. பாப்பா பாப்பான்னு எங்க அண்ணன் மனசு நல்லா இடம் பிடிச்சிட்டா. போறத பாரு, குழந்தை போன மாதிரியே. நான் கூட்டு போனாலும் அப்படிதான் இருக்குமோ? சே சே, அப்படிலாம் இருக்காது. அண்ணன் நம்மளோட ஹைட்டு, அதனால இந்த பையன் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் பொருத்தமா தான் இருக்கா. யார் நீங்க? எப்படி உள்ள வந்தீங்க?
அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன், இன்ஜினியர்ஸ் வேகன்சி இருக்குன்னு சொன்னாங்க, அதான்.
சாரி, வெளியில கிளம்புங்க.
இல்ல சார், வேகன்சி இருக்குன்னு சொன்னாங்க.
ஐயோ, எங்க அண்ணன் பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும். கோவத்துல ஏதாவது கத்திடுவான். நீங்க வெளியில போங்க, இன்டர்வியூலாம் இல்ல.
இல்ல சார், இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னாங்க, அதான். சார், படிச்சு முடிச்சு 2-3 வருஷம் ஆயிட்டு வேலை எதுவும் பார்க்க முடியல. இது பக்கம், அதனால தான் சார் கேட்டு வந்தேன். சார் நான் நல்லா படிச்சிருக்கேன் சார், ஆனால் சூழ்நிலை வேலைக்கு போக முடியாத ஆகி போச்சுது சார். இங்கேயும் நான் வேலை பார்க்கலன்னா நிரந்தரமா நான் எங்கேயுமே வேலை பார்க்க முடியாது. ஆசை ஆசையா சிவில் இன்ஜினியர் படித்தேன் சார், இப்போ என்னால் வேலை பார்க்க முடியல. Please sir.
ஐயோ, நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நீங்க கிளம்புங்க. இங்க பாருங்க, நீங்க வேலை பார்க்க முடியாது. எங்க அண்ணன் பொண்ணுங்களை வேலைக்கு எடுக்க மாட்டான். நீங்க கிளம்புங்க.
சார் ப்ளீஸ் சார், இந்த வேலையை மட்டும் எனக்கு எப்படியாவது போட்டு கொடுங்க சார்.
ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும், கிளம்புங்க. பேசுனா பேசிக்கிட்டு இருக்கேன், அண்ணனை பத்தி தெரியும்ல.
அவங்க போவாங்க, நான் சொல்லி அனுப்புறேன், நீங்க போங்க.
சரி சொல்லி அனுப்பு. இங்க பாரு, சீக்கிரம் அனுப்பி வை. அண்ணனை பத்தி தெரியும்ல.
சரி, நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்க போங்க.
சரி. யாரு?
அப்பா, இப்ப வேற.
அவங்கிட்ட கூப்பிடாத, அவன் சரியா சொல்லிக்கிட்டு இருக்கான். யாரு?
ஐயோ சார், இன்டர்வியூக்கு தான் சார் வந்தேன்.
என்ன எங்க மறைச்சுக்கிட்டு இருக்க? ஆம்பளை பசங்க தான் இன்டர்வியூ சொல்லி இருந்துச்சு. கிளம்புங்க
சார் சார் ப்ளீஸ் சார், இந்த ஒரு ஜாப் மட்டும்.
கிளம்புங்க, சொன்னா கேளுங்க.
அவங்க போவாங்க, நீ போ.
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து கிளம்பி இருக்கணும், புரியுதா? உன் செல்லத்தை எங்க அண்ணனோட வச்சுக்க, வேண்டாத வேலை பார்த்துட்டு போயிடாத.
கவி, ரொம்ப பேசாத, எனக்கு தெரியும், நீ கிளம்பு.
அண்ணன் பத்தி என்ன தெரியும் உனக்கு? அத்தை பொண்ணு செல்லம் கொடுத்தா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னும் ஒரு நிமிஷம் கூட நான் டைம் கொடுக்க மாட்டேன். சீக்கிரம் வந்து கிளம்பணும்.
சரி சரி, கிளம்புறேன். ஐயா அக்கா பதறாதீங்க. இல்ல, இது பக்கத்துலனாலதான் வேலை கேட்டு வந்தேன். நீங்க இதுக்கு முன்னாடி எங்கேயுமே வேலை பார்த்தது இல்லையா? இல்ல, பார்க்க முடியல. ஆசை ஆசையா படிச்சேன், ஆனா வேலை பார்க்க முடியல. ஏன்? நம்ம ஊர்ல நிறைய பிள்ளைங்க இந்த படிப்பு படிக்கவே இல்ல. நீங்க இந்த படிப்பு படிச்சோம் ஏன் வேலைக்கு போகல? எல்லாம் என் தலை எழுத்து. சரி, இது ஊர் பக்கத்துல இருக்க, இதுல வேலை பார்த்தல நான் ஆசையா வந்தேன். எல்லாம் போச்சுது. பேப்பர்ல தான் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சந்தோஷமா கிளம்பி வந்தேன். எப்படியாவது வேலை கிடைச்சிடும் நம்பிக்கையில வந்தேன். போச்சுது, என் கனவு எல்லாம் போச்சுது. சரி, நான் கிளம்புறேன். ஏன்க்கா, என்னக்கா ஆச்சுது? நீங்க ஏன் படிச்சு முடிச்சு வேலைக்கு போகல? அக்கா, உங்க படிப்புக்கு வெளியில நல்ல வேலை கிடைக்கும்ல? கிடைக்கும், எங்க போனாலும் கிடைக்கும். ஆனா போகணுமே. போக வேண்டியதுனக்கா. ஓ, உங்களுக்கு பயமா இருக்கும் வெளியில போறதுக்கு? நான் படிச்சதே பெங்களூர்ல தான். பெங்களூர்லயா? ஆமா, நான் படிச்சதெல்லாம் பெங்களூர்ல தான். படிக்கிறதுக்கே அங்க போனீங்க, அப்பயே வேலை பார்க்கறதுக்கு அங்க போகல? அதான் சொன்னனே, எல்லாம் என் தலை எழுத்துன்னு. அதாக்கா, என்னக்கா நடந்தது? அக்கா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அது வந்து, ஐயோ கேட்க கூடாது, கேட்டுட்டு நினைக்கிறேன். பரவாயில்லக்கா. அக்கா, நீங்க எதுக்கு வேலைக்கு போகல? ஏதோ உன்கிட்ட சொல்லணும் போல இருக்குது, அதனால சொல்றேன். இங்க எதுக்கு நிக்க விட மாட்டேங்காங்க? அவங்க அப்படிதான், காட்டு மாண்டி பயிலுவேன், அவன அப்படிதான் இருப்பானுங்க. நீங்க சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல, எங்க மாமா ரொம்ப நல்லவரு, ரொம்ப நல்லவரு. ஆனா அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதனால அவருக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காது. பொண்ணுங்கன்னா பிடிக்காதா? சிரிக்காதீங்க, எங்க மாமா வந்துருவாங்க. ஆமா, பொண்ணுங்கன்னா பிடிக்காது. அப்போ நீயும் பொண்ணு தானே? நான் அவருக்கு பொண்ணு மாதிரி. பொண்ணு மாதிரினா எங்க உறவே அப்படிதான், பூர்வ ஜென்ம பந்தம். எல்லா பெண்களையும் வெறுத்தவரால இப்ப கூட என்ன வெறுக்க முடியல அவரால. அந்த அளவுக்கு எங்க உறவே, அது ஒரு பூர்வ ஜென்ம பந்தம்.
உந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
ஓ, அப்படியா? ஆமா, என் மாமா நான் என்ன சொன்னாரு கேட்பாரு. நீங்க பயப்படாதீங்க. நீங்க எதுக்கு வேலைக்கு போகல? என்னமோ எனக்கும் தெரியல. உன்னை பார்த்தா இன்னைக்குதான் பார்த்த மாதிரியே எனக்கு தோணவே இல்லை. என்னமோ பல வருஷத்துக்கு முன்னாடியே உன்னை எனக்கு தெரிஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலா இருக்குது. அப்படியா? ஆமா, இதை இப்பதான் பார்த்த மாதிரியே தோணல, அதனால சொல்றேன். அக்கா, உங்களுக்கு பிரச்சனைனா சொல்ல வேண்டாம்.
இங்க சொல்ல நினைச்சு சொன்னா மட்டும் போதும். ஏனோ தெரியல, உன்கிட்ட சொல்லணும் போல என் மனசு சொல்லுது. அப்போ சொல்லுங்கக்கா. நாங்க நல்ல வசதியான குடும்பம் தான். வசதிக்கு ஒரு குறைவும் கிடையாது. எங்க அப்பா ஒரு பிஸ்னஸ் மேனு. எங்க அப்பா, நான், என் தங்கச்சி, எங்க அம்மா. எங்க அம்மாக்கு படிப்பறிவெல்லாம் கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃபு. வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. அப்பா தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. அம்மா அப்பாவுக்கு குழந்தை மாதிரி. வெளி உலகம் எதுவுமே தெரியாது. ஒரு கோயிலுக்கு போகனாலும் எங்க அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு தான் எங்க அம்மா போவாங்க. அப்படியே எங்க அப்பா பழக்கி விட்டுட்டாரு. எங்க அப்பா பிசினஸ் பண்றனால வெளியில ரொம்ப கோவப்பட வேண்டியது இருக்கும், சண்டை போட வேண்டியது இருக்கும், எல்லாமே உண்டு. ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டா மட்டும் எங்க அப்பா எங்க அம்மாக்கு அடிமை மாதிரி தான். எங்க அம்மா முந்தானி பிடிச்சிக்கிட்டே சுத்துவாரு. எங்க அம்மாக்கு படிப்பறிவு கிடையாதுதான். ஆனா நல்ல குடும்பத்தை நல்லா பாத்துக்கிடுவாங்க. பொறுப்பா எங்களெல்லாம் படிக்க வச்சாங்க. எங்க அப்பாவுக்கு அதனால எங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவை பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டாரு. நான் பெங்களூர்ல சிவில் இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருந்தேன். என் தங்கச்சி பாலங்கோட்டையில தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு அம்மா அப்பா விட்டு வர்றதுக்கு மனசு இல்ல. அவ அம்மா அப்பா விட்டு நான் எங்கேயும் போய்க்கிட மாட்டேன்னு, அம்மா அப்பா கைக்குள்ளதான் நின்று படிப்பேன்னு இங்கேயே படிச்சா. நான் மேற்படிப்புக்காக பெங்களூருக்கு போயிட்டேன். சரி. எங்க வீட்டுல ஆம்பளை பசங்க இல்லதான். ஆனா ஆம்பளை பையன் மாதிரி எங்களை வளர்த்தாரு. பொண்ணுங்க மாதிரி வீட்டுக்குள்ள வச்சுலாம் போட்டிலாம் வைக்கல. எங்களுக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்திருந்தாரு. நாங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த உலகத்துல தான் வாழ்றோமான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்கும். அந்த அளவுக்கு எங்க அப்பா எங்களுக்கு எல்லா ஃப்ரீடத்தையும் கொடுத்திருந்தாரு. நாங்க எங்க போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தைரியமா எங்களை தனியா அனுப்பி வச்சாரு. அப்படியே வளர்த்ததுனால நாங்களும் ரொம்ப தைரியசாலியா தான் இருந்தோம். எங்க அப்பாவுக்கு ஆம்பளை பையனே இல்லாத குறைய நானும் என் தங்கச்சியை பார்த்துக்கிட்டோம். ஆனா காலம் எங்களை விடல. ஏற்கனவே எங்க சொந்த பந்தெல்லாம் கோடிக்கணக்கா சொத்து சேர்த்து வச்சிருக்க, எந்த பிள்ளைக்கு சேர்த்துக்கிட்டு இருக்க, இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கா சேர்த்து வச்சிட்டு இருக்க, ஆமாக்கா இல்லாத வீடுன்னு அடிக்கடி எங்க அப்பா குத்தி காட்டி பேசுவாங்க. ஆனா அதை எங்க அப்பா காதை கொடுத்து கேட்கவே மாட்டாரு. எனக்கு என் பிள்ளைங்க தான் வாரிசு, என் பிள்ளைங்க தான் எனக்கு ஆம்பளை பிள்ளையும் அதான், பொம்பளை பிள்ளையும் அதுதான் அப்படின்னு எங்க அப்பா தைரியமா சொல்லுவாரு. சரி. நான் பெங்களூர்ல படிச்சிட்டு இருந்தேன். படிச்சு முடிச்சிட்டு சந்தோஷமா ஊர் திரும்பி வந்தேன். ஒரு மாசம் அம்மா அப்பா கூட சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா மும்பைக்காது சென்னைக்காது வேலை தேடி போகணும்னு சந்தோஷமா கிளம்பி வந்துட்டு இருந்தேன். சரி. எவ்வளவு கனவோட வந்தே தெரியுமா? இனி அம்மா அப்பா கூட இருக்க போறோம், ஒரு மாசம் அம்மா அப்பா கூட இருக்க போறோம், தங்கச்சி கூட இருக்க போறோம், அப்பா நம்மள நல்லா பாத்துக்கிட்டு வரனே சந்தோஷமா கிளம்பி வந்தேன்.
வந்து ஒரு 2 நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கை இருக்க சொர்க்கம். எங்க அப்பா காலையில எந்திரிச்சோன்ன தலைக்கு என்னெல்லாம் வச்சு விடுவாரு. எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தாரு. அவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். திடீர்னு எங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக். அச்சச்சோ. எங்க வீட்டுல நான் தான் ஆம்பளை பையன் மாதிரி. எங்க அப்பாவை நான் தான் தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போனேன். ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தேன். அந்த ஆபரேஷன் இந்த ஆபரேஷன் சொன்னாங்க. சரி, எல்லாத்தையும் வித்து பறிக்க எங்க அப்பாவை பார்த்தேன். 7 நாள் எங்க அப்பா ஐசில இருந்தாரு. 8வது நாள் எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. பணம் போனது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்க அப்பாவை நாங்க பறி கொடுத்தோம். எல்லாம் முடிஞ்சது. அப்பா இருந்த இடத்துல நான் வந்தேன். பொறுப்பா குடும்பத்தை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், தங்கச்சியை பார்த்துக்கணும்னு நான் தான் பொறுப்பை கையில எடுத்தேன். சரி, எங்கேருந்துதான் எங்களுக்கு எதிரிகள் வந்தாங்கன்னு தெரியல. ஆளுக்காளா உங்க அப்பா இவ்வளோ கடன் வாங்கியிருக்காரு, அவ்வளோ கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்லி ஆளுக்காளா எங்க அப்பா கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொண்டுட்டு வந்து, அக்கா அழாதீங்கக்கா, வீடு தோட்டம் தரவு நகை நட்டு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. எங்க அப்பா கடன் வாங்கலன்னு என்னால மறுப்பு தெரிவிக்க முடியல. ஏன்னா எல்லாத்துலயும் எங்க அப்பா கையெழுத்து இருந்தது. என்னால ஒண்ணும் பண்ண முடியல. சரி பரவாயில்ல, எல்லாம் போனா என்ன, படிச்ச படிப்பு இருக்கு, அம்மாவையும் தங்கச்சியும் காப்பாத்திக்கலாம் அப்படின்னு அப்பவும் கூட நான் தைரியமா தான் இருந்தேன். சொத்து சுகம் இல்லட்டா என்ன, ஒரு பொண்ணுக்கு கல்வி இருக்குதே போதும். எப்படி எனக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வரும், என் தங்கச்சி எங்க அம்மா சந்தோஷமா என்னால வாழ வைக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தேன். சரிதானக்கா? இந்த உலகம் பொண்ணுங்களை வாழ விடாதுன்னு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. நான், என் தங்கச்சி, எங்க அம்மா 3 பேருமே பொண்ணுங்கனால நைட்டு நிம்மதியா கூட தூங்க முடியல. தினம் தினம் பிரச்சனை, அவமானத்துக்கு மேல அவமானம், படாத அவமானமே இல்லை. எல்லாத்தையும் சமாளிச்சுதான் நான் போய்கிட்டு இருந்தேன். எங்க அம்மாக்கு தம்பின்னு ஒருத்தர் வந்தாரு. பொண்ணுங்களா தனியா இருக்க போதுன்னு எல்லாம் பிரச்சனை, வாக்கா பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அப்பாடா, தாய் மாமன்னு ஒருத்தர் இருக்காரு, தங்கச்சி அம்மாவையும் அவர் பார்த்துக்கிடுவாரு. நம்ம வெளியில வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி அப்புறம் அம்மாவையும் தங்கச்சி இங்க இருந்து கூட்டிட்டு போயிடலான்னு கனவோட இருந்தேன். ரொம்ப அக்கறையா இருப்பாரு. எங்க அம்மாவை எந்த வேலையும் செய்ய விட மாட்டாரு. அதை செய்யாத, எங்க அம்மா கரண்ட் பில் கட்ட போனா கூட நீலாம் அவனுக்கு கட்ட போண்டா, கொண்டா நான் கட்டி கட்டுதேன். என் தங்கச்ச காலேஜில் கொண்டு விட போவாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த உலகத்துல நம்ம மேல இவ்வளவு அக்கறையா இருக்கிறதுக்கு ஆள் இருக்கா அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி, நாளடைவுல பாசமா தெரிஞ்ச எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் எங்களை அடிமைப்படுத்துறாருன்னு. மொத்த கண்ட்ரோலையும் அவர் எடுத்துக்கிட்டாரு. ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் தான் எங்க குடும்பத்தை நிர்வாகம் பண்றவர்னு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணி வச்சுட்டாரு. வீடு, கரண்ட் பில்லு எதுவுமே எங்க பேர்ல எதுவுமே இல்லை. எங்க அப்பா எங்க அம்மாவை அடிமையா நடத்தினதே இல்லை. ஆனா எங்க மாமா என் அம்மாவை அடிமையா நடத்துறாரு. அவரே சொல்றது எப்படி தெரியுமா இருக்கும்? பாசமா சொன்ன மாதிரி இருக்கும். ஆனா அது அதிகாரம். அக்கா நீ ஒண்ணும் செய்யக்கூடாது அப்படிம்பாரு. என் தங்கச்சி படிப்ப நாசமனாக்குனாரு. வெளியில போனா நாலு பையில பார்க்கானுவ, நாலு பேர் பின்னாடி வரானுவ. அப்படிலாம் தினமும் வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, உன்னை பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டியது இந்த தாய்மாமனோட கடமை அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி அடிமையா வீட்டுல வச்சுட்டாரு. பாவம், எவ்வளவோ போராடி பார்த்தா முடியல. அக்கா நீங்க தைரியமானவங்க தானே, உங்களுக்கு படிப்பு இருக்குல்ல, நீங்க ஏத்து போராடி வேண்டியதானே? எப்படி போராட சொல்ற? தனியா வாழ்ந்தாலும் பிரச்சனை வருது, என்ன பண்ண சொல்ற? நான் யாரை எதிர்த்து எங்க எப்படி வாழ முடியும்? சரி, அம்மாவையும் தங்கச்சி அவர் பாத்துக்கிடுவாரு, கொஞ்ச நாள் அடிமைப்படுத்துவாரு, நம்ம அதுக்குள்ள வெளியில போய் சம்மத்தி பண்ணிட்டு கூட்டு போயிடலான்னு நான் கிளம்புனேன். அப்பதான் அவரோட உண்மையான சுயரூபம் வெளியில வந்தது. என்ன, அவர் என்ன வெளியில விடக்கு சம்மதிக்கல. அதெல்லாம் பொம்பளை பிள்ளை வெளியூருக்குலாம் போக கூடாது, காலம் கெட்டு கிடக்கு, அப்படி பண்ணுதாங்க இப்படி பண்ணுதாங்கன்னு சொல்லி சொல்லி சொந்தம் பந்தம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன வெளியில அனுப்பாம பண்ணிட்டாங்க. நீங்க துணிஞ்சு போராட வேண்டியதுதானே? நான் மட்டும்தான் துணிஞ்சு போராடலாம். அம்மாவும் தங்கச்சி இருக்காங்களே, அவங்கள பார்க்க வேண்டியது இருக்கே. இப்படி என்னை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சு நான் படிச்ச படிப்பை எல்லாத்தையும் நாசமாக்கிட்டாரு. நானும் பல முறை வீட்டுல இருந்து தப்பிச்சு போய் வெளியில வேலைக்கு போலான்னு முயற்சி பண்ணேன், எதுவுமே நடக்கல. அதான் நேத்து தான் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், இந்த சைட்ல வேலைக்கு ஆள் எடுக்காங்கன்னு. இதுனா எங்க அம்மா தங்கச்சி நான் பார்த்த மாதிரி இருக்கும், வேலையும் நான் பார்த்த மாதிரி இருக்கும்னு நினைச்சு சந்தோஷத்துல வந்தேன். ஐயோ, இந்த வேலை மட்டும் கிடைச்சிச்சுன்னா சத்தியமா சொல்றேன், என் தங்கச்சிக்கு எங்க அம்மாக்கு நல்ல சாப்பாடு கொடுக்க முடியும், நல்ல பாதுகாப்பை என்னால கொடுக்க முடியும். என் நேரம். சரி, நான் கிளம்புறேம்மா. அக்கா, உங்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. என்ன சொல்ற? உங்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது என் பொறுப்புன்னு சொன்னேன். நீ சின்ன பொண்ணு. நான் சின்ன பொண்ணுதான், ஆனா என் கூட இருக்கிற ஆளு பெரிய சண்டியரு. அவ பேரை கேட்டாலே சும்மா அதிரும். உங்க மாமா எல்லாம் ஒண்ணுமே இல்ல, இவன் மூச்சு விட்டாலே போதும். உங்க மாமா மருகையாதான். நீ குட்டி பொண்ணு மாதிரி அழகா பேசுற. நான் குட்டி பொண்ணுலாம் இல்ல. குட்டி பொண்ணு இல்லையா? அக்கா, நான் ஏற்கனவே டிகிரி முடிச்சிட்டேன், இது ரெண்டாவது டிகிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மூஞ்சி வாக்கு தான் அப்படி. எனக்கு 21 வயசு ஆப்போது இல்ல. அக்கா, உங்களுக்கு எவ்வளவு வயசாகுது?
29 வயசு ஆகுது. அப்ப கல்யாணம்? சொந்த பந்தம்லாம் ஒண்ணு சேர்ந்து பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்கா, அதனால எவனாவது கெட்டுட்டு போயிடுவான், மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலான்னு சொந்த பந்தம்லாம் பேசி முடிவெடுத்தாங்க. எங்க மாமாவும் ஆமாம்மா கட்டாயமா இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், ஏன்னா இன்னொருத்தி இருக்கா அப்படின்னு ரொம்ப பொறுப்பா பேசினாரு. அப்ப கூட எங்க அம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஒருவேளை நீ கல்யாணம் பண்ணி போற மாப்பிள்ளை உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை வேலைக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த நரகத்திலிருந்து தப்பிச்சு போயிரு, கல்யாணம் பண்ணிக்கன்னு எங்க அம்மாவும் சொன்னாங்க. நானும் எனக்காக இல்ல, என் அம்மாக்காக, என் தங்கச்சிக்காக, என் எதிர்காலத்துக்காக, என் படிப்புக்காக கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணினேன். சரி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வருவாரு. நல்லா படிச்ச மாப்பிள்ளை, நல்ல அழகான மாப்பிள்ளைய கூட்டிட்டு வருவாரு. அவருக்கும் என்ன பிடிக்கும், எனக்கும் அவரை பிடிக்கும். நிச்சயத்தை வரைக்கும் போயிரும். திடீர்னு பார்த்தா எங்க மாமா கல்யாணம் நின்னு போச்சு, மாப்பிள்ளைக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல மாப்பிள்ளை அப்படி இப்படி, அந்த மாப்பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாரு. நம்பித்தானே ஆகணும். பிறகு பார்த்தா சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, ஏன் உனக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்கலையா, பிடிக்கலன்னு சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க மாமா பேசுறத நம்பவா, சொந்தக்காரங்க பேசுறத நம்புறதா, ஒண்ணுமே புரியாம போச்சு. இப்படி ஒரு மாப்பிள்ளை இல்ல, 100 மாப்பிள்ளை, 100 நிச்சயதார்த்தம், 100 கல்யாணம். என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. என்னக்கா, என்ன அடையணுங்கிறது அவர் நோக்கமா இருந்திருக்கு. அதனாலதான் வர மாப்பிள்ளை கிட்டலாம் எனக்கும் அவளுக்கும் தொடர்பு தொடர்புன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் வந்தவங்கெல்லாம் திரும்பி பார்க்காம போயிருக்காங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கும், சில மாப்பிள்ளைங்க உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க பேச்சு நல்லா இருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு நல்லா பேசுவாங்க. ஏன் லவ் வரைக்கும் போயிருக்கு. நான் அவர் எந்த நிலைமையில நம்மளை கைவிட மாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா அவரே என்னை திரும்பி பார்க்காம போவாரு. அது அப்பமா எனக்கு புரியல, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் என்னை திரும்பி பார்க்காம போறாருன்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சதே, அந்த மாப்பிள்ளை கிட்டலாம் எனக்கும் அவளுக்கும் தொடர்பு, அவ எனக்காக எல்லாம் செய்வா, நாங்க அப்படி இப்படின்னு வாழ்ந்துட்டோம், அவ என்னை மறக்க முடியாம தவிக்கிறா, அவங்க அம்மாக்காக தான் நான் உங்களை பார்த்தேன், ஆனா அவளுக்கு உங்களை விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு வாய் கூசாம தப்பு தப்பா சொல்லிடுவாரு. அதுவும் என் மாமாவை நான் தான் உருகி உருகி காதலிக்கதான் சொல்லிடுவாரு. வந்த மாப்பிள்ளைங்களும் நான் நல்லா இருந்தா போதும் நினைச்சுக்கிட்டு தியாகம் பண்றதை நினைச்சுக்கிட்டு போயிருந்தாங்க. தொக்குனு புத்தியோட பாக்குறேன். ஐயோ அக்கா, தினம் தினம் போராடிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் ஆம்பளைங்க கண்டாலே பயமா இருக்கு.
யாரு எப்படி பழகுதாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, பயமா இருக்குது. ஆனா இங்க உள்ளவங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படிக்கா சொல்றீங்க? ஆமா, நான் இதே மாதிரி முன்னாடி ஒரு இடத்துல இன்டர்வியூ நடந்துச்சு, போனேன். என் ஃபைல கூட வாங்கி பார்க்கலையே, வேலை கன்ஃபார்ம்னு சொன்னாங்களே. உங்க அழகுக்கே வேலை போட்டு கொடுக்கலன்னு சொன்னாங்க. போடா உன் வேலை வேண்டான்னு வந்துட்டேன். ஆனா இந்த பசங்க வந்து நேத்து என்ன முறைச்சுக்கிட்டே நின்னானுங்க, திட்டுனானுங்க. ஒரு பார்வை கூட பார்க்கல. ஏன் ரெண்டு பேருமே என் முகத்தை கூட பார்க்கல. நல்ல இடம், வேலை தான் கிடைக்கல. சரிம்மா, உன்கிட்ட பேசுறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது. சரி, நான் வாரேம்மா. அக்கா, உங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க என்ன நம்புதீங்கல்ல? பரவாயில்லம்மா. ஆனா உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நான் வாரேம்மா. அக்கா சந்தோஷமா போங்க. சரிம்மா. அக்கா உங்க பேரு? அபி. ரூபி. அத்தி. அக்கா உங்க பேரு வெறும் அபி மட்டுமா? இல்ல, அபிநயா. அப்பா அக்கா, யாருக்கிட்டாலும் அபிநயானே சொல்லுங்கக்கா. ரூபி வேண்டாம். சே, அபி வேண்டாம். சரி, நீங்க கவலைப்படாம போங்க. உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அத்தனையும் இந்த இசை, இந்த லீதா தான் பண்ணுவா. நான் ரவுடி தான், நிஜமா நான் ரவுடி தான். எதுக்கு சிரிக்கீங்க? சூட்கேஸ்ல இருக்க பொம்மை மாதிரி இருக்க, ரவுடின்னு சொல்ற. எந்த ஆங்கிள் பார்த்தாலும் தெரியலையே. சரி, நீ சொன்ன வார்த்தையை நம்பி போறேன். சந்தோஷமா இருக்கு, போதே. பொம்மை. அதான் இந்த கிங்ஸி பவுல என்னை எப்ப பார்த்தாலும் அப்படி சொல்லுதோ. இனிமேல் நான் கொஞ்சம் வரப்பாதான் அலையணும். சே, அநியாயத்துக்கு பொம்மை முஞ்சா போச்சுது. வரப்ப அலையணுமே. அப்ப நாலு சண்டை போடணும், நாலு கெட்ட வார்த்தை பேசணும்.
வெயில நிக்க கூடாதான், எண்ணெயில நிப்பியான். ஜூஸ் வந்துகிட்டு இருக்கான், குடிப்பியான்.
நான் ரவுடியாக்கும்.
ஆ சரி, ஜூஸை குடிச்சிட்டு தூங்கு போ. அநியாயத்துக்கு எங்க அண்ணன் மனசு நல்ல இடம் பிடிச்சிட்டான். ஜூஸ் எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு இருக்கான்.
நான் ரவுடிடா.
சப்பா, நீ கண்ணாடி தினமும் பாப்பியா மாட்டியா?
டேய், பொம்மை மூஞ்சி மாதிரியாடா இருக்குது. நல்ல என் முகத்தை பார்த்து சொல்லுடா, பொம்மை மூஞ்சி மாதிரியாடா இருக்குது.
அது அங்க பாத்து கேளு.
பொறாமடா உனக்கு, நான் ரவுடி ஆயிட்டேன்னு உனக்கு பொறாம. நான் லீதாதான்.
ஆமா ஆமா, லீதா தான்.
என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
கும்முன்னு தான் இருக்க.
அது இல்ல, என் மூஞ்சி எப்படி இருக்குது?
அது வந்து நானும் விட்ட மணிக்கணக்கில் பார்த்துட்டே இருப்பேன். அப்படி ரெண்டு கையிலையும் அணைச்சு
கொன்னுருவேன். என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
அதாடி சொல்றேன் இல்லாடி, ஆப்பிள் பழம் இருக்குல்ல, ஆப்பிள் பழம்.
மூஞ்சி எப்படி இருக்குன்னு தான் கேட்டேன்.
இல்ல, பாதி கடிச்சு வச்ச ஆப்பிள் எப்படி இருக்கும், அப்படி இருக்கடி.
பொம்மை மூஞ்சி மாதிரியா இருக்குது.
யாருடி சொன்னா?
சொல்லுங்க, என் மூஞ்சி பொம்மை மூஞ்சி மாதிரியே இருக்கு.
சே சே, அப்படிலாம் இல்ல. ஆனா புதுசா வாங்கின பொம்மை மாதிரி இருக்க, அவ்வளவுதான். அளவுக்கு பொண்டாட்டி அம்சமா இருக்கடி. சரி வா, வெயில நிக்காத, என்னலுக்கு வா.
ஏன் என்ன மூளை நான் வெளியில போனதே இல்லையாங்க?
அண்ணன் சொல்லி விட்டான், அதுக்காக மெனக்கெட்டு வந்தேன். புள்ள வெயில நிக்க கூடாதான் அப்படின்னு மெனக்கெட்டு அண்ணன் சொல்லி விட்டான், அதான் வந்தேன்.
அப்புறம் இப்போ ஒரு அக்கா வந்துட்டு போனாங்கல்ல?
வேண்டாத வேலை எதுவும் பார்த்துட்டு போயிடாத, தொலைச்சு வந்துருச்சு. அண்ணனுக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காது. அது மட்டும் இல்ல, அண்ணன் ஒரு வேளை அது பொண்ணை பார்த்தா பிறகு ஏதாவது பிரச்சனை ஆயிரப்போகுது.
இல்ல, ஒருவேளை பொண்ணு பிரச்சனைனால தானே இப்படி ஆச்சுது. இப்போ ஒரு பொண்ணாலே நல்லானா?
நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், அதுக்கு வாய்ப்பே இல்லைனாரு.
என்ன சொல்றீங்க?
இங்க பாரு, அண்ணனுக்கு இப்போ பழசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நீ யாருங்கிறத அவர் ரொம்ப தீவிரமா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
எதுக்கு?
ஏன்னா அவர் அப்பவும் எந்த பொண்ணுகிட்ட நெருங்கி பழகல. அப்படி இப்போ இந்த பொண்ணுகிட்ட மட்டும் நமக்கு எப்படி பாசம் வந்தது, எதுக்கு பாசம் வருதுன்னு அவர் ஆராய்ச்சி பண்றாரு.
உங்களுக்கு யார் சொன்னா?
டாக்டர் மெனக்கிட்டு எனக்கு போனை போட்டு சொன்னாரு. அண்ணே டாக்டர் போய் கேட்டுக்கான், எனக்கு அந்த பொண்ணு மேல தீராத பாசம் வருதுன்னு, எனக்கு ஏதோ அவன் மேல ரொம்ப பாசம் இருக்குது, அது ஏன்னு கேட்டிருக்காரு. டாக்டர் என்ன பிடிச்சி ஏசுறாரு. அவர் இப்போ எதையும் ரொம்ப திங்க் பண்ணக்கூடாதுன்னு. அண்ணன் ரொம்ப திங்க் பண்ணா ஏதாவது பிரச்சனை ஆயிரும். அண்ணன் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே நீதான். இப்ப மறுபடியும் அவர் சாவுக்கு நீ காரணமா இருந்துராத. எங்க பாரு, உன்னை நான் இல்ல எனக்கு சொல்ல தெரியல, என் அண்ணன் இந்த அளவுக்கு மாறினதுக்கு நீ காரணம். உன்னை சாமியா பார்க்கவா, எனக்கு எப்படி பார்க்கணும் எனக்கு தெரியல. ஆனா மறுபடியும் எங்க அண்ணன் சாவுக்கு நீ காரணமா இருந்துராத. சத்தியமா சொல்றேன், என் அண்ணனுக்கு கூட நான் சத்தியமா நான் தாங்கிக்கிட மாட்டேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாடி, என் அண்ணனுக்கு கூட என்னால தாங்கிக்க முடியாதுடி. வேண்டாம், எந்த பொண்ணு சகவாசமும் எங்க அண்ணனுக்கு வேண்டாம்.
அப்போ நீங்களும் நானும் எப்ப கல்யாணம் பண்றது?
காலத்துக்கும் இப்படிதான் வாழணும்னு இருந்தா அதை மாத்த முடியாது. அதுக்காக நான் வாழாமலாம் போயிட மாட்டேன். எனக்கு எனக்கு பிள்ளைங்க வேணும்னு உனக்கு தெரியும்ல.
அதுக்கு தானே நான் சொல்றேன்.
இல்ல, நானும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதுபடி போகட்டும்.
சரி அதை விடுங்க. இப்ப போனாங்களே ஒரு அக்கா, அவங்களுக்கு ஒரு ஆபத்து. அவ தாய் மாமா ரொம்ப வாலாட்டிக்கிட்டு இருக்கா. மொட்டையை நறுக்கி விடுங்க. அது அவங்களுக்காக இல்ல, எனக்காக. அதை மட்டும் செய்யல.
எங்க அட்ரஸ்
இது பக்கத்து ஊரு தான். இங்க பாருங்க, 29 வயசு ஆகுது. மாப்பிள்ளை பாக்கே மாப்பிள்ளை பாக்கேன்னு சொல்லி அவன் அடையதுக்காக வர்ற மாப்பிள்ளை கிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்கான். படிச்ச பிள்ளைய வேலைக்கு அனுப்பாம வீட்டுக்குள்ள வச்சு சித்திரதை பட்டிக்கிட்டு இருக்கான். அம்மா தங்கச்சி இவங்க கண்ணு முன்னாடி சித்திரதை நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. என்ன பண்ணுவீங்களோ யாது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவன் மாமனை நீங்க என்ன பண்ணாலும் ஓகே. அப்படிப்பட்ட ஒரு மிருகம் பூமியில வாழ்ந்ததுக்கான அடையாளமே இல்லட்டாலும் பரவாயில்ல. இந்த மிருகெல்லாம் பூமியில வாழன்னு யார் அழுதா? இப்படிப்பட்டவெல்லாம் வாழவே வேண்டாம். என்ன வேணாலும் பண்ணுங்க.
சொல்லிட்டல, முடிச்சிருந்தேன்.
லேட்டா தான் முடிக்க சொன்னாங்கன்னு சொல்லி தான் முடிக்கணும், சரியா?
கிச்சிலி
வேணுமா?
அது
இப்ப கிச்சன் சொல்லுங்க பாப்போம்.
பொண்டாட்டி அது எங்க?
இங்க மாமா வந்துருவாரு.
சரி இரு, நான் வேற இடம் பார்த்துட்டு வரேன்.
ஓ, அந்த அளவுக்கு மாறிட்டீங்களோ?
என்னடி நீ தானே?
பொண்டாட்டி தானே கேட்க முடியும்.
ம்?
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 என்ன?
தூக்கிட்டு போங்க.
தூக்கிட்டா போச்சுதே.
பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா, பாட்டெடுக்க தாமதிக்க வாடை காற்று பூ பறிக்க.
ம், தூக்கிட்டு போங்க.
சரி.
இந்த சண்டியர் நான் என்ன சொன்னாலும் செய்வார் போலுக்கு.
பொண்டாட்டியா செடி செஞ்சுதானே ஆகணும்.
என்ன அவ்வளோ பிடிக்குமா?
சரி சரி, நான் பண்ண போறேன். வாண்ணே.
ஐயோ, நான் சும்மா விளையாண்டேங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
என்னடி விளாண்டேங்கிற? என்ன?
நிஜமாவே தான், நான் சும்மா உங்க தீண்டி தான் பார்த்தேன், நான் வரல.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அதுக்காக.
சரி சொல்லிட்டல, வா. விளாடாதடி. நானே அன்னையிலேருந்து உனக்கு இப்ப அடிமையா இருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும். கவுத்துட்டல, பிறகு என்ன? இங்க பாரு, எதுவும் சொல்லாத, வா.
நான் சும்மா தான் சொன்னேன்.
கோத்த குழப்பாத சொல்லிட்டேன், வா போலாம். பயப்படாம வா. சரி ஒண்ணு போறேன், வா. கிங்ஸ்லின் அண்ணே போறான், நீ அங்க திரும்பி. இசை மாமா ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், போய் குடிமா.
சரிங்க மாமா.
இனி இசை இருக்கிறதுல உன்னை நான் பார்க்க கூடாது. அண்ணே அண்ணே, அதுக்கு இல்ல, பாக்குறவங்க என் தம்பி எந்த இதுன்னு சொல்லிடக்கூடாது. அவன் எனக்கு தானே பொண்ணு மாதிரி, உனக்கு இல்லையே. இனிமேல் இசை பக்கத்துல நான் உன்னை பார்க்க கூடாது. அண்ணே, அது வந்து உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும்னு. என்ன? அது வந்துட்டு, அது வந்து அவ.